வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டன் அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். ஏய், கையை பிடிக்கூடாது. வரல பிடிக்கிறாமா? சாப்பிடு வா, சாப்பிடு வா, வா, இங்கே வா, இங்கே வா. நீ நான் அங்கே வந்தேன்னா என் வரல இழுத்துன்னு போயிடுவேன். வா நீ. வரலையா? வேண்டாமா? வேண்டாமா? வேணா வாங்க, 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 சாப்பிடுங்க வாங்க. இந்தாங்க, மெதுவாக எடுக்கணுன்னே சாப்பிடுங்க. வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டன் அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். சொல்லிட்டேம்மா, நீங்கள் சாப்பிடுங்க குட்டிம்மா, பாப்பா குட்டி சாப்பிடுங்க, பட்டம்மா சாப்பிடுங்க, என் குட்டிம்மா சாப்பிடுங்க.